அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தர்.
நாம் எப்பொழுதும் குழந்தையைப் போன்று செயல்பட வேண்டுமா?
நாம் குழந்தையாக இருக்கும்போது பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கின்றோம். அறிவு வளர வளர பிரச்சனைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. குழந்தை பருவத்தில் ஓர் அடிப்படையான அறியும் தன்மை மட்டும் அமைந்துள்ளது. அந்த அறியும் தன்மையில்தான் ஒவ்வொரு செய்தியாகச் சேர்த்துக் கொண்டே வருகின்றோம். அவைதான் நமது நினைவுகளாகப் பதிவாகின்றன. அப்படி பதிவான நினைவுகள்தான் குழந்தைத்தன்மையை அழுத்தி பலவீனப்படுத்தி விடுகின்றன. கிறிஸ்தவ மதத்தில் கூறப்படும் ஆதாம் ஏவாள் கதையிலும் கூட அவர்கள் இருவரும் முதலில் குழந்தைத்தன்மையுடனே இருந்ததாகவும், பிறகு அவர்கள் அறிவு மரத்தின் பழத்தைச் சாப்பிட்டதனால் தங்களுடைய குழந்தைத்தன்மையை இழந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகுதான் அவர்களுக்கு நல்லது கெட்டது என்ற பாகுபாடும் விருப்பு வெறுப்பும் ஏற்படுகின்றன. மேலோட்டமாகப் பார்த்தால் அறிவுதான் நமக்கு உதவி செய்வது போல் தோன்றுகிறது. ஆனால் நம்முடைய உண்மையான நிலை அந்த குழந்தை நிலைதான். அந்த கள்ளம் கபடமில்லாத நிலைதான் நம் மனத்தின் இயற்கையான நிலை. நம்முடைய நினைவுகள் உலகக் காரியங்களுக்கு பயன்படலாம். ஆனால் அவை நமது குழந்தைத்தன்மையை, நமது அடிப்படைத்தன்மையை பாதித்து விடுகின்றன. அங்கு ஒரு சமநிலை ஏற்பட்டால்தான் நமது நினைவும் அறிவும் சரியானதொரு பயன்பாட்டிற்கு வரும். அதை விட்டுவிட்டு நமது அறிவு நமது குழந்தைத்தன்மையை முழுமையாக ஆக்கிரமிக்கும் பட்சத்தில் நமது அறிவே நமக்கு எதிரியாகி விடுகிறது. நாம் அனைவரும் குழந்தையாக இருந்துதான் இப்போதுள்ள நிலைக்கு வந்திருக்கின்றோம். நாம் குழந்தையாக இருக்கும்போது நமக்கு எதிரிகள் எவராவது இருந்திருக்கிறார்களா? அப்போது நமக்கு வேண்டாதவர்கள் என்று எவருமே கிடையாது. நமது அறிவு வளர்ந்த நிலையில்தான் நமக்கு வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள் எல்லோரும் ஏற்பட்டு விடுகிறார்கள். நல்லது கெட்டது, வேண்டியது வேண்டாதது என்ற எல்லா பாகுபாட்டையும் நமது அறிவுதான் கொடுக்கிறது. நமது அறிவின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டில் உள்ளதோ அந்த அளவுக்கு நமது இயற்கையான குழந்தைத்தன்மையும் பாதிப்பு அடையாமல் உள்ளது. நாம் எப்பொழுதும் நமது இயற்கையான நிலையில்தான் இருக்கின்றோம். அறிவுதான் நமது இயற்கையான நிலையை ஆக்கிரமித்து விடுகிறது. அப்படி ஆக்கிரமிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதுதான் நமது கடமையாகும். அப்படி ஆக்கிரமிக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தியானம் என்று கூறுகின்றோம். அது ஒரு அறிவார்ந்த நிலை என்றுதான் அர்த்தப்படுகிறது. ஆனால் அறிவை உன்னதப்படுத்தும் ஒரு நிலையல்ல அது. நமது அறிவின் இயலாமையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் நிலைதான் அது. அந்நிலையில் நமது அறிவு நான் தான் செய்வேன் என்ற பிடிவாதத்தை விட்டு விடுகிறது. நம்முடைய பிடிவாதம் குறைய குறைய நமது கள்ளங்கபடமற்ற தன்மையின் நிலை உயர்வடைகின்றன.
பிடிவாதம் குறைந்த நிலையில் அறிவு ஒரு கருவியாக இருந்து செயல்படுகிறது. பிடிவாதம் அதிகமான நிலையில் நமது அறிவு ஒரு கர்த்தாவாகச் செயல்படுகின்றது. நமது அறிவு இப்படி கர்த்தாவாகச் செயல்படும்போது அது தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துகின்றது. இது எனக்கு வேண்டியது, இது எனக்கு வேண்டாதது, இது எனக்கு பிடித்தது, இது எனக்கு பிடிக்காதது என அது தனது பிடிவாதத்தை முன்னிலைப்படுத்துகிறது. நமது குழந்தைத்தன்மையை நாம் கொண்டு வர வேண்டியதில்லை. அது எப்பொழுதும் இயற்கையான நிலையாக நம்மோடுதான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பிடிவாதத்தை தளர்த்தினால் அது தானாகவே செயலுக்கு வந்துவிடுகிறது.
எல்லோருக்கும் ஏன் சமமான அறிவு கிடைக்கவில்லை? அறிவைக் கொண்டுதான் இந்த சமுதாயமே வளர்ந்துள்ளது. அறிவு வேண்டாமென்றால் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சி குறுகிப் போய்விடும்.
அறிவை வேண்டாம் என்று நான் கூறவில்லை. பிடிவாதத்தைத்தான் வேண்டாம் என்று கூறுகிறேன். பிடிவாதம்தான் ஒரு முரட்டுத்தனத்தை கொண்டு வந்து விடுகிறது.
அறிவு ஏன் ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசமான தன்மையில் உள்ளது?
எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அறிவு இருப்பதற்குச் சாத்தியமில்லை. அது தேவையும் இல்லை. மருத்துவருக்கு தேவையான அறிவு பேரியாளரிடம் இருக்காது. பேரியாளருக்கு தேவையான அறிவு மருத்துவரிடம் இருக்காது. அறிவு இங்கு பிரச்சனை அல்ல. அது அதிகமாகவும் இருக்கலாம் அல்லது குறைவாகவும் இருக்கலாம். உண்மையான பிரச்சனை நமது பிடிவாதம்தான். கபடமற்ற தன்மைதான் முக்கிய பங்கு வகுக்க வேண்டும். அதன் ஒரு பகுதியாக மட்டுமே அறிவு செயல்பட வேண்டும். ஆனால் இங்கு இருக்கும் நிலைமையே வேறு. ஒரு பக்கத்தில் பிடிவாதமும் இன்னொரு பக்கத்தில் அறிவும் மட்டுமே இருந்து செயல்படுகிறது. கபடமற்ற தன்மை என்பது காணாமலேயே போய்விடுகிறது. நீங்கள் இந்த குழந்தைத்தன்மையோடு இருந்து கொண்டு அறிவோடு செயல்படுவதுதான் சரியான சமநிலையாகும். இங்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விளைவுகள் அனைத்தும் ஏற்பட வாய்ப்புள்ளது.
நமக்குப் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நாம் குழந்தையாக இருந்து எதையும் சிந்திக்காமல் ஒதுங்கிக் கொள்ள முடியவில்லை.
குழந்தையாக இருப்பதென்பது மனோரீதியாக மட்டும்தான். எனக்கு எதுவும் தெரியாது என்று ஒதுங்கி போய்விடுவதல்ல. நீங்கள் அறிவுள்ள குழந்தையாகி விடுகிறீர்கள். ஞானியினுடைய இலட்சணம் அப்படித்தான் கூறப்படுகிறது. குழந்தை என்பது அறியாமையினால் குழந்தையாக இருக்கிறது. ஞானி அறிவுள்ள குழந்தையாக இருக்கிறார். சராசரி மனிதனைப் பொறுத்த அளவில் குழந்தைத்தன்மைக்கு பதிலாக கபடத்தன்மை மிகுந்துள்ளது. அதனால் தன்னை பிரதானப்படுத்தும் போக்கு ஏற்பட்டு விடுகிறது.
உலகம் முழுவதும் இப்படித்தான் கபடத்தன்மை, வஞ்சகம் ஆகியவை நிறைந்துள்ளன. இவற்றை நாம் எப்படிச் சரி செய்வது?
உலகம் நமக்கு கட்டுப்பட்டதல்ல. அதனால் உலகத்தை சரி செய்வது சாத்தியமல்ல. ஆனால் நம்மை நாமே சரி செய்து கொள்ள முடியும். நம்முடைய பிடிவாதத்தை விட்டாலே நம்மை நாமே சரி செய்து விடலாம்.
சிவநிலை என்றால் என்ன? அதை அடைவது எவ்வாறு?
சிவநிலை என்பதை நாம் அடைய வேண்டிய ஒரு நிலையாக எடுத்துக்கொண்டால் அது சரியல்ல. நாம் எந்த நிலையை அடைந்தாலும் அது நம்மை விட்டுப் போய்விடும். அதை அடைய நாம் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தாக வேண்டும்.
உண்மையான நிலை என்பது அது ஏற்கனவே நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும் பட்சத்தில் அது எப்பொழுதும் நம்மிடமே இருக்கும். அது எப்பொழுதும் நம்மிடமே உள்ளது. அதை நம்முடைய மொழியில் கள்ளம் கபடமற்ற தன்மை என்று குறிப்பிடுகின்றோம். நாம் பிறந்தது முதல் அது நம்மோடுதான் இருக்கிறது. நம்முடைய அறிவால் அது மறைக்கப்பட்டு உள்ளது. அதை அடைய முயற்சி தேவையில்லை. அது இருப்பதை அடையாளம் கண்டுகொண்டால் மட்டும் போதும். அதை கண்டுபிடிப்பதற்கு எது தடையாக இருக்கிறது என்று பார்த்தால் நமது அறிவுதான் அப்படி தடையாக இருக்கிறது. நமது அறிவே தனக்கு அந்நியமாக எதையோ கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறது. தனக்கு அந்நியமாக ஏதோ இருப்பதாக அது கற்பனை செய்து கொள்கிறது. அப்படி நாம் ஏதோ ஒன்றை கற்பனையாக தேடுவோமானால் அதற்காக நாம் வந்து முயற்சி செய்யும்போது நாம் தேடியது கூட நமக்கு கிடைக்கலாம். அப்படி கிடைத்த பிறகுதான் நாம் வந்து உண்மையாக தேடிய பொருள் அதுவல்ல என்பது தெரிய வரும். நாம் தேடுவதைப் பற்றிய சரியான நிர்ணயம் நமக்கு கிடைத்துவிட்டால் தேவையற்ற தேடுதல் நின்றுவிடும்.
நாம் தெரிந்து கொண்டதைச் செயல்படுத்தி அனுபவத்திற்குக் கொண்டு வர வேண்டாமா?
வழிகளெல்லாம் தவறு என்று கூறி வழிகள் அனைத்தையும் கைவிடுமாறு கூறுவதுதான் நாம் காட்டும் வழி. ஏதோ ஒரு பாதையைக் காட்டி இப்படி போய் எதையாவது அடையுங்கள் என்று நாம் எந்த பாதையையும் காட்டவில்லை. எல்லா பாதைகளும் தவறானவை என்பதைத்தான் காட்டித் தருகின்றோம். எல்லா வழிகளையும் விட்டுவிட்டால் நீங்கள் எங்கே இருப்பீர்கள்? நீங்கள் போவதற்கு இடமே இல்லாமல் நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கேயே இருந்து விடுவீர்கள். நான் அடைவதற்கு வழிகாட்டவில்லை, விடுவதற்கு தான் வழிகாட்டுகிறேன்.
அதனால என்ன பயன்?
பயனை பற்றி நீங்கள் கேட்கும்போதே நீங்கள் அடைவதற்கு உங்கள் மனதில் ஏதோ இருக்கிறது என்பதுதான் தெளிவாகிறது. ஆனால் அடைவதற்கு எதுவும் இல்லை என்பதை மட்டுமே உங்களை கண்டுபிடிக்கச் சொல்கின்றோம். நீங்கள் சென்னைக்கு டிக்கெட் எடுத்துவிட்டு நீங்கள் ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறுகிறீர்கள். இந்த பஸ் சென்னைக்கு போகாது என்று கூறிவிடுகிறார்கள். நீங்கள் அந்த பஸ்ஸை விட்டு இறங்கிவிட மாட்டீர்களா என்ன? அந்த பஸ்ஸில் நிச்சயமாக நீங்கள் பயணத்தை தொடர மாட்டீர்கள். நீங்கள் அடைவதற்கு எதுவும் இல்லை என்று கண்டுபிடித்த மாத்திரத்தில உங்கள் மனம் நின்றுவிடத்தானே செய்யும்.
நன்றி, வணக்கம்.